தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தவெகவில் இணையும் ஆளுமைகள் ஆச்சரியக்குறிகளிலிருந்து அறிகுறிகள் வரைக்கும் வியப்பில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயமாக நம்ம அண்ணன் தான் முதல்வர் அப்படிங்கிறது எழுதப்பட்டுருச்சு. செங்கோட்டையன் சொன்ன மாணிக்க அண்ணன் தலைமையில் நிறைய பேர் இணைஞ்சிட்டாங்க. அதை தான் நம்ம இந்த பதிவில் விளவரியாக பார்க்க போகிறோம்.
போம்மா.
ஏடிஎம்கே கட்சியிலேருந்து விலகுன விலகுன இல்லை ஏடிஎம்கே கட்சியிலேருந்து தூக்கி எறியப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சார். அவர் தவெகவில் இணைஞ்ச உடனே ஒரு பேட்டி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதத்தில் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் தவெகவில் இணைய போகிறாங்கன்னு சொன்ன உடனே அணில் குஞ்சுக்கெல்லாம் கீழேருந்து அப்படி ஃபயரை பறக்க விட்டாங்க. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர், யாரா தலைவர் இணை இணைக்க போகிறீங்க, யாரெல்லாம் வர போகிறாங்க கேட்ட உடனே எம்ஜிஆர் இணைக்கவா? எது எம்ஜிஆர் இணைக்க போறீங்களா? பார்க்குறியா, எம்ஜிஆர் நினச்சி காட்டுறேன்.
என் ஜோத்தை தின்னுபிட்டு என்ன பார்த்தே குறைக்குது.
ஏங்க உண்மையிலே சொல்கிறீங்களா செங்கோட்டையன்? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எம்ஜிஆர் நீங்கள் எப்படி நினைப்பீங்க? அவர் செத்துட்டார. நம்மக்கிட்ட ஒரு எம்ஜிஆர் இருக்கா, லோக்கல் எம்ஜிஆர். யார் அது? வில்லிவாக்க எம்ஜிஆர். அவர் நினச்சி காட்டுறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த ஜேசிடி அப்படிங்கிற பிரபாகரங்கிறவர் வந்து அவர் வந்து தவெகவில் இணைஞ்சிட்டாப்புல.
ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த நிலையில் தற்போது ஜேசிடி பிரபாகரும் தவெகவில் இணைந்திருக்கிறார்.
அவர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் தான் குட்டி எம்ஜிஆர், நிகழ்கால எம்ஜிஆர், வாழு எம்ஜிஆர், அதாவது வில்லிவாக்க எம்ஜிஆர் அன்போடு அழைக்கப்படுறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே உங்ககிட்ட எம்ஜிஆர் நினச்சிட்டேன்.
நன்றி கட்ட நாய்.
அவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டி போட்ட சட்டமன்ற உறுப்பினர். அப்படின்ன உடனே சூப்பர்ப்பா பாருங்க, ஐம்பதுலேருந்து ஐந்து வயது வரைக்கும் தளபதி தளபதியுடைய ஆளுமையை கண்டு வியந்து எல்லாரும் இணைஞ்சு வராங்க பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரே குஷி. யாருக்கு? ஆன்லைனில் உருட்டக்கூடிய அணில்களுக்கு. இன்னொருத்தர் அருண்ராஜ்னு ஒருத்தர், அவர் தலைமையில் திருச்செங்கோடு இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஒன்றிய செயலராக இருந்து ஏடிஎம்கேல, அப்புறம் மாவட்ட கவுன்சிலராக இருந்து ஒன்றிய கவுன்சிலராக இருந்திருக்காங்க. நீங்கள் ஒன்றிய கவுன்சிலராக இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியங்கர் வந்து யார் தலைமை அணைகிறாங்கன்னா அருண்ராஜ் தலைமை அணைகிறாப்புல. இப்படி எல்லா பக்கமும் ஒவ்வொருத்தங்களாம் தளபதியுடைய அரசியலுடைய ஆளுமையை பார்த்து மிரண்டு இணைஞ்சிட்டாங்க. பெரிய விஷயம்லாம் இது வந்து. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம ஐயா செங்கோட்டையன் தான்.
வேற யாரு? நான் தான்.
ஆனால் இந்த பிரபாகரன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, ஜேசிடி பிரபாகரன் வில்லிவாக்கனுடைய எம்ஜிஆர். இந்த எம்ஜிஆர் எங்கேருந்து முதல்ல வர்றாருன்னா ஏடிஎம்கேல இருக்கார்.
ஆஹா.
ஏடிஎம்கேல இருந்து திரும்ப ஓபிஎஸ் அணிக்கு போகிறார்.
யார் சாமி இவன்?
ஓபிஎஸ் அணி தான் புரட்சி பண்ணுவார், மௌன புரட்சி, அமைதி புரட்சி, அதுதான் பண்ணி தமிழ்நாட்டில் ஆட்சி ஈஸியை பிடிச்சுவான்னு நினச்சி பின்னாடி போனாங்க. அதுக்கு பேர் தான் தெரியுது இது வெத்து புரட்சி, வீணாக போன புரட்சின்னு சொல்லி.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
அப்போ உடனே திரும்பி நமக்கு வழி கிடையாது, எப்படியாச்சும் நாங்கள் ஏடிஎம்கே சேர்ந்துக்கிறோன்னு சொல்லி எடப்பாடி கிட்ட
உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், எங்கள் கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு போன பிறகு கூட இந்த கட்சியில் நாங்கள் சேர்க்கப்படவில்லை.
காலையாவது நாங்கள் விழுந்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லியும் எடப்பாடி don't care அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பியிருக்காரு. எடப்பாடியே எப்படி ஆட்சிக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆ அவரே டேபிள் கீழே போய் தான் ஆட்சிக்கு வந்தார். அவர் காலில் ஒருத்தரை விழுகிற அப்படியாச்சுக்கு நீங்கள் எங்களை கட்சியில் சேர்த்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க, அப்படியும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருன்னா அப்போ இவங்க எவ்வளோ பெரிய டம்மின்னு பார்த்துக்கோங்க. இவர் வந்ததுக்கு தான் இவங்க முழுக்க ஃபயரை விட்டுட்டு இருக்காங்க. ஏ வந்துட்டாருங்க பிரபாகரன் வந்துட்டாருங்க, ஜேசிடி பிரபாகரன் வில்லிவாக்க எம்ஜிஆர் இருக்காங்க. ஏய் அவர் எடப்பாடி துப்பி போட்ட கழிவு. இந்த க இவரை கூட்டு வந்தது யாரு? செங்கோட்டையன். செங்கோட்டையன் என்னமோ ஏடிஎம்கே கட்சியிலேருந்து விலகலாம் செய்யல, எடப்பாடி அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கிட்டாரு. விலகுறதுக்கும் நீக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. கடைசி வரைக்கும் அண்ணன் செங்கோட்டி தவுண்டு தவுண்டு பார்த்தா எடப்பாடி கிட்ட, எடப்பாடி ஒத்த எத்து என் என்னிடம் வராதீர்கள், உங்களை அடிப்படை உறுப்பினர் நீக்கிறேன்னு சொல்லி அடிப்படை உறுப்பினர்லேருந்து மொத்தமாக நீக்கிட்டாங்க. அவர் வெளியில் வந்து அவருக்கு பிறகு இங்கே ஜேசிடி பிரபாகர் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதில் நான் சொல்லுவேன், ஆன்லைனில் இருக்கிற அணில் குஞ்சுகள் முழுக்க அப்படியே ஃபயராக விட்றாங்க, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன தெரியுங்களா? ஆ இவங்க ஆன்லைன்லேயே கதையை ஓட்டிட்டு ஆன்லைன்லேயே ஓட்டை போட்டு ஓடி போயிடுவாங்க. இவங்க எங்கேயுமே களத்துக்கு வர மாட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக களத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா
எந்த பயனும் இல்லை.
இவர் வந்து ஈசிஆர் சரவணன். சரிங்களா? இப்போ ஈசிஆர் சரவணன் வந்து இவர் தளபதி நம்ம எப்படியாவது எம்எல்ஏ தொகுதிக்கு நிற்க வாய்ப்பு கிடச்சும் நம்ம ஏரியாவில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிற வரக்கூடிய காலெல்லாம் முடிச்சு கழுவிட்டு இருக்காரு. எனக்கு என்ன ஒன்றுனா,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்போ இவர் ஏரியாவில் வந்து யாராவது ஒருத்தன் ஆளுமைகள், யாராவது ஒருத்தங்க எடப்பாடி கழிச்சு போட்டது, இல்லை டிஎம்கே கழிச்சு போட்டது, இல்லை நாம் தமிழர் கழிச்சு போட்டது, யாராவது ஒருத்தங்க வந்து டிவிக்கில் இப்படி நினச்சிக்கோங்களேன், இவருக்கு கதி கலைஞ்சிரும். ஐயையோ இவங்க எம்எல்சி தருவாங்கன்னு நினச்சிட்டு நம்ம காலெல்லாம் கழுவிட்டு இருந்தோம், செலவு பண்ணிகிட்டு இருந்தோம், நாலு ரீல்ஸை போட்டு நாற்பதாயிரம் செலவு பண்ணிட்டு இருந்தோம், இவங்க புதுசு எவனும் ஒருத்தர் சேர்ந்துட்டான்னு சொல்லி இவங்க கதி கலங்கிட்டு இருப்பாங்க. இதுதான் தவெகவில் நடக்கக்கூடிய நிதர்சன உண்மை. ஆன்லைனில் இருக்கக்கூடிய அணில் குஞ்சிகள் ஆச்சரியக்குரிய ஃபயரை விடுவாங்க. ஆனால் களத்தில் தளபதி வேலை, தளபதி நமக்கு சீட்டு தருவார், தளபதி நமக்கு பொறுப்பு தருவார் நினச்சி வேலை பார்த்தவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தர் ஏடிஎம்கேல உள்ளே வந்து ஐம்பது வயசு வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்து, மாவட்ட கவுன்சிலராக இருந்து, ஒன்றிய கவுன்சிலராக இருந்து, அதுக்கு பிறகு இதுக்கு மேலே நம்ம இந்த கட்சியில் இருந்தால் பவரே கிடையாது, வழியே இல்லைன்னு சொல்லி தூக்கி வெளியே போனவங்க தூக்கி உள்ளே திரும்பி ரீபோஸ்ட் பண்ணுறாங்க. டேய், நீங்களாம் போர்டிங் பாஸ் தொலைச்சி நாள் ஆயிடுச்சடா, இப்போ வந்து சேர்த்துக்கிட்டு ஆளுமைகள் சேர்ந்துட்டாங்க. ஐயோ ஐயோ, இன்னும் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு தாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏரியாவை சொல்கிறேங்க. திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒரு சட்டமன்ற தொகுதி, சரிங்களா? இந்த தொகுதியில் எம்எல்ஏ கனவோட ஒரு சின்ன வயசில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு த ஒருத்தர் சக்கரவர்த்தின்னு நினைக்க, சரியாக நேம் தெரில, சக்கரவர்த்தி. அவர் எப்படியாச்சும் தளபதி நம்பரை வந்து எம்எல்ஏ ஆக்கிவார்னு சொல்லி இப்படி போஸ்ட் கொடுப்பார், இப்படி போஸ்ட் கொடுப்பார், யோ யோ அப்படின்னு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பார், சரிங்களா? இப்போ இவர் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. நிறைய ஃப்ளெக்ஸ், அண்ணன் ஃப்ளெக்ஸ் இல்லாத ஏரியாவே இருக்குது, அப்படி ஃப்ளெக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கட்சிக்கு ரொம்ப ஈஸியான வேலை தானே ஃப்ளெக்ஸ் அடிக்குது, நாலு போஸ்ட்டை ஓட்டினா நீங்கள் டிவிக்கினுடைய மாவட்ட செயலர் நீங்கள் தான், அப்படி வேலை பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு எதாவது கிடச்சிரும் அப்படின்ட்டு. இதில் என்ன நடக்குன்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ சமீபத்தை ஆலங்குளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர் மனோஜ் பாண்டியன். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தப்பி தவறி தெரியாத்தனமாக டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாப்புல. நான் வச்சுக்கோங்க, ஒரு வேளை இவர் ஆ டிஎம்கே போகாம தாவேக்காக்கு போயிட்டார்னு வச்சுக்கோங்களேன், இவரும் அவ்வளோதான், சக்கரவர்த்தி கனவு சாக்கடையில் போயிடும். இதே நான் இவ்வளோ நாள் ஏதாவது நம்ம பண்ணி ஃப்ரெஷ்ல ஈஸி அடித்து நானும் ஒரு கட்சியில் இருக்கிறேன் அப்படின்னு ஊர் முழுக்க பிரபலமாகிட்டு இருக்கேன்டா, சம்மந்தமே இல்லாமல் உள்ளே வந்து பூந்து ஆட்டையே கலைச்சிட்டேடா டேய் அப்படின்னு சொல்லி. இந்த நிலவரம் தான் களத்தில் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு கெதிகளுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. எவன்டா வரப்போகிறான், எந்த எம்எல்ஏ, இவங்கெல்லாம் இப்போ செத்து போனவங்கடா, லிஸ்ட்லேயே கிடையாதுடா, இப்போ தூக்கிட்டு வாங்கி கிடந்த பணத்தை வந்து அப்படி தூக்கிட்டு வந்து நிப்பாட்டிட்டு ஆளுமை அடிச்சிட்டாங்கிறாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம காமராஜர் பெருந்தலைவர் காமராஜருடைய பேத்தி வாரிசு அவங்க தாவேக்கலை அடைஞ்சிட்டாங்க. ஆஹா, அக்கா ஒன்று பேசியிருப்பாங்க, பார்த்துட்டு வாங்க.
கனிமொழி அக்கா அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய இதில் தான் நான் உள்ளே போனேன், கட்சிக்குள்ளே போனேன். அதற்கப்புறம் எனக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் அப்படியே அமைதியாக பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. பொது வாழ்க்கையில் நான் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு தான் இருந்தேன். அதற்கு பிறகு இங்கே ஒரு நல்ல இடம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது.
அக்கா வந்து டிஎம்கேல இருந்திருக்காங்க பத்து வருஷம். கனிமொழியுடைய அரசியலை பிடிச்சி தான் அக்கா வந்து போயிருக்கிறாங்க. ஆனால் அக்காவுக்கு இது மட்டும் வரலாறு கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎம்கேல சேர்ந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அக்கா எங்கே இருந்தாங்கன்னா பிஜேபியில் இருந்தாங்க. புரியுதுங்களா? பிஜேபியில் இருந்து டிஎம்கே பத்து வருஷம் அங்கே அக்காவுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அப்போ டிவி கேக் வந்த உடனே இங்கே ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வாய்ப்பு இருக்கலாம் இங்கே வந்து, அதனால் அக்கா நல்ல வாய்ப்பை தேடி இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் தவெகவில் இணைஞ்ச பெரிய ஆளுமைகள் எல்லாருமே.
ஏ உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வருது. இல்லை இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, டிவிக்கு இணைறது ரொம்ப ஈஸி. அதாவது நம்ம வந்து மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நம்ம வந்து திமுக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் என்னது ஒரு பக்கம் கொள்ளை அடிக்கணும், மக்களை பற்றி பார்க்க போகணும், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், ஆட்டையை போடணும், அவ்வளோதான். எம்ஜிஆர் ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெட்டையில் உதய அது என்னது அண்ணா நாம வாழ்க, எம்ஜிஆர் நாம வாழ்க, ஜெயலலிதா நம்ம வாழ்கன்னு சொல்லி எங்கேயாவது உள்ளே போகணும், திருமாவளவன் ப்ராஜெக்டை உருவாக்கணும், பறக்க விடணும் அப்படின்னு சொல்லி களத்துக்கு போகணும். நாம் தமிழ் கட்சி எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சுற்றுச்சூழலை பற்றி பேசணும், முன்னாள் தலைவர்களை பற்றி பேசணும், நீங்கள் மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும், நீங்கள் அப்போ தமிழ் மொழி பற்றி பேசணும், அப்படி பல அரசியல் வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கும். அதை நீங்கள் களத்துக்கு போய் நிற்கணும், சரிங்களா? ஆனால் டிவிகேல மட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அரசியல் என்ன தெரியுங்களா, இந்த இருக்கலாம், இது வந்து நார்மல் ஃபோனு தான். இதே மாதிரி ஒரு ஐஃபோன் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடியதை ஒருத்தன் அப்படியே தெரியாமல் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? வீடியோ எடுத்து நம்ம நடந்து வர்றது, ஆ பேசுறது, அப்படி கையசைக்கு அப்படி கையசைக்கு, இதெல்லாம் ஓரம் பண்ணி ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பான். ஓரமாக வீடியோ எடுத்த உடனே அதை பேக்ரவுண்டு பிஜிஎம்மை போடணும், இல்லை பேக்ரவுண்டில் ஒரு ஆடியோ போடணும், லேடிஸ் வாய்ஸை போடணும். போட்டுட்டு இன்றைய தினத்தில் பிரபு அவர்கள் கண்ணுத்திர அவர்களுக்கு மருத்துவம் பார்த்தார். ஏன்னா பிரபு வந்து பல் மருத்துவர், அவர் எப்பறம் கண்ணு தெரியாதவருக்கு மருத்துவம் பார்த்தாரு, அதெல்லாம் கேள்வி கிடையாதுங்க. அவர் மருத்துவம் பார்த்தாருங்க. அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த ரீல்ஸ் எடுத்து போட்டு நாலு ரீல்ஸ் ஒரு நாளைக்கு மாதத்துக்கு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணணும் குறைஞ்சது ரீல்ஸுக்கு மட்டும் நான் சொல்கிறது. இதெல்லாம் பண்ணிட்டோம்னா இதுதான் அரசியல். ஈஸியாக இருக்கலாம் அரசியல் வந்து. இதுக்காக தான் டிவிக்கில் சாடசாரியாக போய் இணைகிறாங்க. நீங்கள் மற்ற கட்சிக்கு போனால் கொஞ்சமாச்சும் களத்துக்கு போகணும். இங்கே களத்துக்கு வர தலைவரே இல்லையே. தலைவரே வீட்டில் மாதத்துக்கு வாட்டி வராரு. தலைவர் மாதத்துக்கு வாட்டி வரும்போது தொண்டர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு உங்களை யாராவது கேட்க போகிறாங்களே, எங்க நீ எங்கள் உங்கள் ஊர் என்ன வேலை பார்த்து, உங்கள் ஊர் என்ன பிரச்சனை இருக்குது, உங்கள் ஊருக்கா நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனியா, இல்லை மாவட்ட ஆட்சியாளருக்கு அலுவலகத்துக்கு போய் ஏதாவது மனு எதுவும் கொடுத்தியா, மண்டே பெட்டிஷன் கொடுத்தியா, எஸ்பி ஆஃபீஸை பார்த்தியா, சாக்கடை கிளீன் பண்ணாமல் ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று பார்க்குறாங்களா? தலைவனே மாதத்துக்கு ஒரு வாட்டி வாரான், எங்கேயோ பேசிட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்னு ஓடி போயிடலாம். நமக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. டிவிக்கில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரீல்ஸு இதை போட்டுட்டு சிறந்த ஆளுமை இவங்க தான், நாலு கட்டை விட்டு போட்டால் போதும், எப்பா டிவிக்கிலே பெரிய ஆள் இவங்க தான்ப்பா அப்படி மனதளவில் இவங்களே நினச்சிக்கிடுவாங்க. அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம அக்கா சொன்ன மணிக்க நல்ல வாய்ப்பு டிவிகேக்கு போனால் இருக்குது, ரீல்ஸ் போடுறதுக்கு மட்டும், அரசியல் பண்ணுறது கிடையாது. ஏன் சொல்கிறோம்னா, ஒரு பதினஞ்சு வயசு பையன், அந்த பதினஞ்சு வயசு சின்ன பையன் ஒரு குட்டி குஞ்சான்ட்ட பல லட்சத்தை போட்டு ஏமாந்துன அதை விட குட்டி பசங்க தான் இவங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவன் சொன்னான்னு சொல்லி ஒட்டு மொத்த பேர் ஏமாந்துருக்காங்க. அப்போ இவங்க மூளை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று எங்ககிட்ட நெய் அவன்கிட்டலாம் ஏமாந்துருக்கீங்களாடா, நீங்கள் எதுலாம் அரசியல் பேச போகிறீங்க? இதில் ஒரு ஆளுமை, இவங்கெல்லாம் வந்து டிவிக்குள்ள இணைஞ்சி தளபதி முதலமைச்சர் ஆக்க போகிறாங்க. நினச்சா சிரிப்பாக தான் சிரிப்பாக தான் இருக்குது. இந்த ஆளுமைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.